நாகர்கோயில்ல வண்டியை விட்டுருந்தேன், எடுக்கணும்னு சொன்னா இல்லையா கீதா? போய் எடுத்துக்கிட்டியா எப்படி? இல்ல இனிதான் எடுக்கணுமா? இல்லக்கா, இன்னும் எடுக்கவே இல்லை பாத்துக்கோங்க. அன்னைக்கு பெய்த மழையில எனக்கு வண்டியில வர்றதுக்கு அவ்வளோ பயமா இருந்துச்சுக்கா. காட்ஸ் கிரேட், நல்ல வேளையா செல்வா வந்தான். அப்பா, செல்வா கூட இருந்தாலும் வந்துட்டேன். அவன் மட்டும் வரலனா ஐயோ என்ன ஆயிருக்குன்னே தெரியலக்கா. ஏன் கீதா, மழை பெஞ்ச உடனே வண்டி எடுக்க பயந்தா? ஐ, மழையெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லக்கா. எனக்கு இடி மின்னெல்லாம் ரொம்ப பயம்க்கா. அதான் வண்டியில வந்தா ரொம்ப பயமா இருந்துச்சுன்னா செல்வா கூடயே வந்துட்டேன். ஓ அப்படியா? சரி சரி. அதுக்கப்புறமா நான் செல்வாவை பார்க்கவும் இல்லை. அவனை பார்த்து அவன்கிட்ட தான் வண்டி எடுத்து கேட்கணும் பார்த்துக்கோங்க. என்னாச்சுன்னே தெரியல. நேற்று வேற அவன் வேலைக்கும் போகலையா இவங்க சொன்னாங்க. ஒரு வீட்டில் தான் இருக்கானா இருக்கு. ஈவினிங் போல செல்வாவை போய் பார்க்கணும்க்கா. ஏன் அவங்ககிட்ட எடுக்க சொல்லிக்கிட்டு வர வழியில ஜார்ஜ் கிட்டே எடுத்துட்டு வர சொல்லலாம் இல்லையா? இவங்க கிட்ட சொல்லலாம்க்கா. அவங்களே பைக்ல போறாங்களா, எதுக்கு அவங்கள அழைக்கணும்? செல்வானா அதெல்லாம் யோசிக்கவே மாட்டான். என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவான்க்கா. <laughs> அதனால தான். சரி சரி கீதா, வாங்கக்கா. இதுக்கு ஒரு குறைச்சலும் கிடையாது. <laughs> என்ன ரெண்டு பேரும் இங்க இருந்தாங்களா இருக்கு? சும்மாதாக்கா, சும்மா பேசிட்டு இருக்கோம். எங்கக்கா தூரமாவ போறீங்க? பைப்ல தண்ணி வந்து 4 நாள் ஆகுதுல்ல கீதா, அதான் தண்ணி வருமானு போய் பார்க்கலான்னு போறேன். ஏக்கா, ரெண்டு பேரும் இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயா எப்படி? நான் என்னைக்குமே ஃப்ரீ தான். ஏன் கீதா? ஏக்கா, இன்னைக்கு மாங்காய் பறிக்க மாந்தோப்புக்கு போகணும். ஈவினிங்கா போமா, வரீங்களா? ஆ சரி கீதா, போலாம். சரி கீதா, நானும் வரேன், போலாம். மழை வேற பெய்யுது பாத்தீங்களா, அப்படியே பறிக்காமட்டா எல்லாமே நாஸ்தி ஆயிரும். அதனால இன்னைக்கு ஈவினிங் போய் எல்லாமே எடுத்துட்டு வந்துருவோம்க்கா. ஆ சரி கீதா, இதுல என்ன இருக்கு, சாயங்காலமா போயிட்டு வந்துருவோம். என்ன எல்லாரும் எங்க போறதுக்கு பிளானு? வசந்தி அக்கா வாங்கக்கா. ஈவினிங் இன்னைக்கு மாந்தோப்பு போறோம், வரீங்களா? இன்னைக்கு சாயங்காலமா? சரி கீதா, போலாம். மாந்தோப்புல பாதி கடந்தாதானே, அதான் அன்னைக்கு நாங்க இறக்கிட்டோம் இல்லையா? என்னக்கா என்ன யோசிக்கிறீங்க? ஐயோ ஒன்றும் இல்லை கீதா, சாயங்காலம் போகும்போது ஒரு வார்த்தை கூப்பிடு, நானும் வாரேன்னா. ஆ சரிக்கா சரி. என்ன வசந்தி, ராணி அக்கா வீட்டுல தங்கச்சிலாம் வந்திருக்கா போல இருக்கு. ஆமாக்கா வந்திருக்காவலாம். என்ன திடீர்னு வந்திருக்கு, ஏதாவது முக்கியமான விஷயமா எப்படி? அதெல்லாம் தெரியல புஷ்பா, இனி போய் பார்த்தாதான் தெரியும். ஏன்க்கா எங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா எப்படி? ஐயே கீதா, நீ வேற. எனக்கு தெரிஞ்சா நான் உன்கிட்ட சொல்லுவேன் இல்லையா? நிஜமாவே என்னன்னு எனக்கு தெரியல. நான் போய் விசாரிச்சுக்கிட்டு வரேன், என்ன அப்புறமா வந்து சொல்லி. சரிக்கா. ஏக்கா, அப்புறமா செல்வாவை பார்த்தா நான் தேடுனேன்னு ஒன்று சொல்லிருங்கனக்கா. ஆ ஆ சரி கீதா, நான் சொல்லி. சரி அப்ப நான் வாரேன் என்ன கீதா? சரிக்கா சரி, போங்க போங்க.
ம், ஐயோ தங்கச்சி எதுக்கு வந்துருன்னு கேட்டால் இவ தெரியாதுன்னு சொல்லியா? இவளுக்கு தெரியாம இருக்குமா? என்னத்துக்கு சொல்லணும்னு நினச்சிருப்பாங்க. நம்மக்கிட்ட க்ளோஸாக பேசினா எல்லாம் நம்மக்கிட்ட சொல்லணும்னியா இருக்கு. ம், இருந்தாலும் நீ அவ்வளோ தூரம் கேட்ட பிறகு கூட வாயை விடலையே. எதுக்குக்கா நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டு கதை? நம்ம என்ன அதுலையா கேட்டுட்டு இருக்கோம்? ம், சிலோட மாதிரி ஊரு கதை உலக கதையா நம்ம பேசிட்டு இருக்கோம். நமக்கு எதுக்கு அடுத்த வீட்டு கதை சொல்லுங்களா? அதை தானே கீதா, எதுக்கு அடுத்த வீட்டு கதையை பேசிக்கிட்டு நமக்கெல்லாம் என்ன கிடைக்க போகுது இல்லையா? ம், ஆமாம் ஆமாக்கா. என்ன இங்கே பார்த்துட்டு இருக்கிறிய? என்ன?
ஒன்றும் இல்லை உமா, அப்படியே எனக்கும் ஒரு கப்பு காஃபி கொடுக்கலாம் இல்லையா?
சாரி, காஃபி குடிச்சா புண்ணு உள்ள பழுத்துருமா. ம், அதனால பத்தியம்தான், இருங்க.
ஏன் உமா இப்படி பண்ணியா?
நேற்றுதான் எழும்ப முடியாம இருந்திய, இப்ப எலும்பியாவது உட்கார்ந்துருக்கிறிய. காலு கொஞ்சம் பரவாயில்ல, மறுபடியும் படுக்கிற மாதிரி ஆயிராம.
என்ன உமா, தலைவலியா இருக்கு.
எனக்கும் தான் இருக்கு. நான் என்ன தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னு உங்களை மாதிரி சொல்லிக்கிட்டா இருக்கேன்? கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருங்க, எல்லா வலியும் சரியாகும்.
ம், ஒருத்திக்கு லிஃப்ட் கொடுத்தது இவ்வளோ பெரிய குத்தமா உமா? வச்சு திட்டிக்கிட்டு இருக்கா.
அப்ப நீ இன்னும் திருந்தவே இல்லை. உன்னை எதுக்கு அப்படி போட்டு வெளுத்தேன்னு உனக்கு இன்னும் புரியவே இல்லை, அப்படிதானே? உமா, உமா,
உமா, மைனி வாராவ, ஒன்றும் சொல்லிடாத உமா.
அவ்வளவு கேவலம். ம், நான் எதுவும் சொல்லலை. நீயா ஏதாவது உளர்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. வாங்கக்கா. என்னக்கா? சும்மாதான் உமா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்ன செல்வா, வேலை இல்லையா இன்னைக்கு?
ஆ, இல்லை மைனியோ.
வேலை இல்லையா இல்லை நீ போகலையா?
இன்னைக்கு லீவு மைனியோ.
கீதாவுக்கு வீட்டுக்காரன் எல்லாம் வேலை போயிருக்கான், அவனும் லீவ் இல்லையா? உனக்கு மட்டுமா லீவு?
ஆ, நான் லீவ் எடுத்தேன் மைனியோ.
இங்க பாரு செல்வா, உன்கிட்ட நாலு வார்த்தை கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன் பார்த்துக்க. ஆமா, நீ எதுக்கு கீதாவை எதுக்கு கூட்டிட்டு திரியா? உமாவுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். கேளுங்கக்கா, அவ எவ்வளோ வருத்தப்படியா தெரியுமா செல்வா? ம், அவளை பிடிக்காத விஷயத்த நீ எதுக்கு செய்ய சொல்லலாம்?
தப்புதான் மைனியோ, இனி எதுவும் சொல்லலை.
என்ன செல்வா, நானும் வந்ததுலேருந்தே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன ஒரு மாத்திரி அங்க பார்த்துக்கிட்டு இருக்கா? என்ன பார்த்து பேசு. எப்படி திரும்புவா? அப்படியெல்லாம் பண்ணாத செல்வா, அவளுக்கு பிடிக்கலன்னா எதுக்கு பண்ணிக்கிட்டு? குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தானே செல்வா வரும். நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா செல்வா? எப்படி?
ம், புரியுது மைனியோ, புரியுது புரியுது.
அட, நான் கேட்டது பதில் சொல்லு, திரும்பி பதில் சொல்லலாம்.
சொல்லுங்க மைனியோ, கேட்டுட்டு தான் இருக்கேன்.
அட திரும்ப செல்வா, என்ன என்ன மதிக்காம அங்கூட பார்த்துட்டு இருக்கா?
இல்லை மைனியோ, அப்படியெல்லாம் இல்லை.
திரும்ப செல்வா.
ஆ, ஐயோ செல்வா, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை மைனியோ, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன். அதான் இன்னைக்கு லீவ் போட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்கேன்.
சொல்றது நம்புற மாதிரியே இல்லையே. பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டானா? ம், கண்டிப்பா பொய் தான். உமா சரியா விழுத்திருக்கா போல இருக்கே. ஓ அப்படியா செல்வா, பார்த்துட்டு போக வேண்டாமா? எப்படி அடிபட்டிருக்கு பாரா, சரியான அடி போல இருக்கு.
இல்லை மைனியோ.
இல்ல இல்ல செல்வா, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தது சரியான அடி போல இருக்கே அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆமா மைனியோ, ஆமா, நல்ல அடிதான்.
அதனாலதான் வெளியே போகாம இருக்கியாவக்கா. என்ன செல்வா, பார்த்துட்டு போக வேண்டியதானே, இப்ப இப்படி அடி வாங்கிட்டு இருக்கா பாரு.
சரி மைனியோ, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கேன்.
ஆ ஆ சரி செல்வா, நீ போ. என்ன உமா இப்படி போட்டு அடிச்சிருக்கா? அதான் அவிய சொன்னாவ இல்லையா, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேனே. நான் எங்க அவியல அடிச்ச போறேன்? இல்ல இல்ல, எல்லாம் தெரியுது. பாவம் அவன் எலும்பி கூட போக முடியாம இருந்தாக்குல போறான் பாரா. செம்மையா தூக்கி போட்டு சாத்திட்டா போல இல்லையா இருக்கு. ஆ பின்ன ஒவ்வொரு தடவை இவனை விட விட அவன் ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்கான். அதான் கொடுத்ததை சரியா கொடுத்துக்கிட்டேன். இனி இந்த அடி ஞாபகம் இருக்கு இல்லையா, அடி செய்யற உதவி அண்ணன் தம்பி கூட செய்ய மாட்டாவன்னு சொல்லுவாவ இல்லையா, அதுதான் இது. நீ வேற வந்து வருத்தப்பட்டான்னு சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட கேட்டாஞ்சாரு திட்டு கொடுக்கலான்னு வந்தேன். இப்ப பார்த்தா கதையே வேற மாதிரிலே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.